வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு அருளுடனும் இறை அருளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமைய வாழ்த்துகிறேன். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருட தை மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் 18/1/2025. நாள் முழுவதும் இன்று பஞ்சமி திதி காணப்படுகிறது. தேய்பிறை பஞ்சமி திதியாக காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மாலை 2:52 வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்பு உத்திர நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் நாள் முழுவதும் சோபன நாம யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் மாலை 6:28 வரை கௌளவ கரணமும் அதன் பின் தைத்துளை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகங்கள் மாலை 2:52 வரை சித்த யோகமும் பின்பு மரண யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 8 முதல் 9 மணி வரையும் மாலை 4:30 முதல் 5:30 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை 9:24 முதல் 10:53 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் 1:49 முதல் 3:17 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் காலை 6:28 முதல் 7:56 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் காணப்படுகிறது. சூலத்துக்கான பரிகாரம் தயிர். அவசரமாகவும் அவசியமாகவும் முக்கியமாகவும் கிழக்கு திசையை நோக்கி பயணிக்க இருக்கிறவர்கள் மற்றும் கிழக்கு திசையில் பயணிக்க இருப்பவர்கள் தயிரை தானமாக கொடுத்து இன்று நீங்கள் உங்கள் பயணங்களை செல்லலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி வருது. இந்த பஞ்சமி திதி தெய்வ வழிபாட்டுக்கு உகந்தது. ஆனால் ஐந்தாவதாக ஒரு குடும்பத்தில் ஐந்தாவதாக பிறப்பு வரும் பஞ்சமி திதியில் ஒரு காரியத்தை செய்வதும் வந்து பரிதபிக்கும் அப்படின்னு ஜோதிட விதிகள் கூறுகிறது. அப்போ முதலாவது பஞ்சமி திதியினாலே நம்ம எந்த ஒரு சுபகாரியத்தையும் ஆரம்பிக்காமல் தொடங்காமல் இருப்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் இன்றைய நாளில் எந்த ஒரு நல்ல காரியங்களையும் செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. இன்றைய நாளில் பெரும்பாலும் பூமிக்கு அத்திவாரம் தோன்றது, நிலம் வெட்டுறது, போர் போடுறது போன்ற விஷயங்களை செய்யக்கூடிய கால நிலைகள் இருந்தாலும் இன்றைக்கு பஞ்சமி திதிங்கிற காரணத்தினால நம்ம எந்த ஒரு நல்ல காரியத்தையும் இன்று துவங்காமல் இருப்பது நமக்கு நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இந்த ராசி பலனானது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கிற லக்னம் தசாபுத்திகளுக்கு அடிப்படையில் சில சில மாறுபாடுகளை காட்டும். முதலாவதாக நம்ம மேச ராசி நேர்களை பார்ப்போம். மேச ராசிக்கு இன்னைக்கு தொழில் செய்ய போகிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலதிகாரிகிட்ட திட்டும் கோபத்துக்கும் ஆளாக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறது. கூட இருக்கிறவங்களே உங்களை போட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கிறது. அவங்கக்கிட்டையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி வேலை இடத்துல இதை நான் முடிச்சு தாரேன் அப்படின்னு சொல்லி இன்று வாக்கு கொடுக்காம இருக்கிறது ஒரு நன்மையை தரும். அதே போல் சொந்த தொழில் செய்கிறவங்க இன்றைய நாளில் எந்த ஒரு கடன்களையும் திருப்பி கொடுக்கறதுக்கு முயற்சிக்கவும் வேண்டாம், கடன் எடுக்க வேண்டாம். முக்கியமானது கடன் எடுக்க வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் திருச்சி கொடுக்கணும்னு முடிவு பண்ணாலே ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்துடும். கடன்காரர்கள் தொல்லை வந்துடும். வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் வாக்கு கொடுத்த மாதிரி உங்கள் பொருட்களை இன்றைக்கு விற்கவோ இல்லை உங்கள் சேவையை நீங்கள் வழங்கவோ முடியாத சூழ்நிலைகள் இன்றைக்கு ஏற்படும். அதனால் கொஞ்சம் நிதானமாகவும் கவனத்துடனும் தொழில் ரீதியாக கவனத்துடனும் நிதானமாகவும் செயற்படுறது இன்றைக்கு உங்களுக்கு நாளில் நல்லது. இன்றைய நாளை மேலும் உங்களுக்கு சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள விநாயகர் பக்கத்தில் விநாயகர் கோயில் இருந்தால் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனையும் பூஜையும் பண்ணிவிட்டு, இல்லை கோயில் பக்கத்தில் இல்லாட்டியும் பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற விநாயகர் படத்துக்கு முன்னாடி இன்றைக்கி வர்ற எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து இன்றைக்கி எனக்கு ஒரு நன்மை நாளாக அமைய வேண்டுங்கிற அந்த விநாயகர் ஸ்வரூபத்தை, விநாயகர் என்றாலே பஞ்சபூதத்தின் அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அவரை முழு முதற் கடவுளாக நம்ம கொள்கிறோம். அப்போ விநாயகர்கிட்ட நீங்கள் ஒரு அருளையும் பெற்று அவர் ஆசையும் பெற்று நீங்கள் செல்வது மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும்.
அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கு. நீண்ட நாளாக பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் இன்னைக்கு தீரும். எதிர்பாராத முறையில் அந்த பூர்வ சொத்துக்கள் மூலியமாக ஒரு யோகமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு வருவீங்க. இந்த பூர்வீக சொத்துல சில சில பிரச்சனைகள் இருந்து நீண்ட நாளாக விற்கவோ இல்லை அதை ஒரு வியாபாரத்துக்கு பயன்படுத்தவோ இல்லை அதை பயன்படுத்த முடியாமல் இருந்தால் இன்னைக்கு அதுக்கான யோகமான நாளாக இருக்கிறது. முன்னோர்களையும் பித்ருக்களையும் இன்று நீங்கள் வழிபட்டுட்டு அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு அதையும் நீங்கள் செய்து குலதெய்வத்தின் சாப விமர்சனங்கள் கோபத்தில் இருந்தால் அதையும் இருந்து விடுபட்டு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக அமைச்சிக்கொள்ள பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவன், பார்வதி மற்றும் பெண் தெய்வங்கள் சொல்லப்படுற அம்பாள், துர்க்க, காளி வழிபாடுகள் செய்யலாம். அதே போல் ஆதி பராசக்தி கவசங்கள் பாராயணம் செய்யலாம். இது நீங்கள் செய்கிறதன் மூலியமாக இன்றைய நாளை மேலும் உங்களுக்கு யோகமான நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களோட தாயினுடைய உடல் நலத்தில் உங்களுக்கு கொஞ்சம் அவதானமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. உங்கள் தாயும் உங்களுடைய மனைவி அல்லது கணவன், அதாவது மனைவியாக இருக்கின் கணவனும் கணவனாக இருப்பன் மனைவியும் ரெண்டு பேரும் உங்களுக்கு சில மன துன்பங்களையும் உளைச்சலையும் தரக்கூடும். வாக்குவாதங்களை பண்ணிட்டு பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டு உங்கள் முன்னாடி வந்து நிற்பாங்க. இதனால நீங்களும் மன உளைச்சல்களையும் ப்ரெஷரையும் டென்ஷனுங்கிற ஒரு விஷயத்தை வளர்த்துக்கொள்வீங்க. காலங்காட்டாலே அப்படி ஒரு விஷயத்தை நடந்தோடனே போகிற இடத்துல தொழிலையும் அந்த பிரச்சனைகளையும் முகத்தை கொடுக்க வேண்டி வரும். இந்த டென்ஷனை கொண்டு போய் அங்கே தொழில் நிறுவனத்தில் இருக்க உங்களுக்கு கீழே உள்ளவங்களையோ சக ஊழியர்கிட்டையோ காணிப்பீங்க. இதே சக ஊழியர் தொழிலில் இருப்பவங்களுக்கு காணிச்சாலும் பரவாயில்ல, வாடிக்கையாளர் வரும்போது அவங்கள்ட்டையும் காணிப்பீங்க. அப்போ இதனால் உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் டென்ஷனுக்குரிய நாளாகவும் கொஞ்சம் மன அழுத்தத்துக்குரிய நாளாகவும் மனநோய்களை உண்டாக்கக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. அப்போ அதனால் இன்றைய நாளில் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலியமாகவும், தாய்ங்கிற நேரத்தில் அது சந்திரனை குறிப்பிடும். அப்போ சந்திரன் பகவான் வழிபாடு, சந்திரன் என்றாலே பெண் தெய்வங்களை குறிப்பிடும். அதே போல் சந்திரசூடேஸ்வரர் என்கின்ற சிவ உருவத்தையும் குறிப்பிடும். அப்போ இங்கே தாய்க்கும் தன்னுடைய தாரத்துக்கும் இடையிலாக பிரச்சனை இருப்பதனால் சிவசக்தி வழிபாடு செய்வதன் மூலியமாக இன்று உங்களுக்குரிய நாளை சிறப்பான நாளாக மாற்றி அமைத்து கொள்ள முடியும்.
அடுத்து கடக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு யோகமான நாளாக இருக்கிறது. இங்கே ரொம்ப நாளாக உங்களோட தொழில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல புதுசாக ஏதாவது ஒன்று இப்படி செய்யணும், இல்லை அப்படி செய்யணும், இல்லை ஒரு ப்ரொஜெக்ட், புது ப்ரொஜெக்ட் ஒன்று அமுல்படுத்தணும், இல்லை இந்த மாதிரி சில நுட்பங்களை மாற்றணும், தொழில்நுட்பங்களை செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக தொழில் ரீதியாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த முயற்சிக்கு உங்களுக்கு தடை வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதாவது மேலதிகாரின் அனுமதி, அப்ரூவல் அப்படிங்கிற விஷயத்தில் உங்களுக்கு தடை வந்திருக்கும். இல்லை உங்களுக்குள்ளேயே ஒரு பயம் இருந்திருக்கும். இதை நாங்கள் சொன்னாங்கன்னு சொன்னால் அவங்க ஏற்றுக்கொள்வாங்களா, நம்ம தான் இப்போ தான் வந்து இந்த இதில் வந்து புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கோம், இப்போ தான் நம்ம இந்த கம்பெனியில் வந்து சேர்ந்துருக்கோம், நம்ம சொன்னால் கேட்டுக்கொள்வாங்களா, மேலே அதிகாரி ஆல்ரெடி ஒரு சுடுமூஞ்சியாக இருக்கிறாரு, எது சொன்னாலும் நம்ம மேலே எரிஞ்சு விழுந்துருவார் அப்படின்னு ஒரு தயக்கம் இருந்திருக்கும். இன்னைக்கு அந்த தயக்கத்தெல்லாம் போக்கி உங்களோட முயற்சி இவ்வளவு நாள் நீங்கள் வந்து அதுக்காக நீங்கள் செலவிட்டதுக்கான பலன் கிடைக்கிற நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாளில் உங்கள் முயற்சி, மன உறுதி இன்னும் மேம்படணும்னா முருகப்பெருமான் வழிபாடு, அருகில் இருக்க முருகன் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு சூடத்தை ஏற்றி, இன்று எனக்கு தைரியத்தையும் மன உறுதியையும் கொடு, என் முயற்சிக்கு வெற்றியை கொடுன்னு சொல்லி அந்த முருகப்பெருமானிடம் கேட்டுட்டு நீங்கள் இன்றைக்கி உங்கள் தொழிலில் செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் செய்தது மூலியமாக, அதாவது இன்று உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கான பலன் கிடைக்கும் நாளாக இருக்கிறது. அடுத்து சிம்ம ராசியை பார்ப்போம். சிம்ம ராசினியர்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிறைய மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் ஏற்படும். அதுவும் உங்களுடைய பூர்வீக சொத்துல ஏற்படுற சில பிரச்சனைகளால் உங்கள் குடும்பத்தில் சில சண்டையும் மனக்குழப்பமும் சச்சரவும் ஏற்பட இருக்கிறது. அதனால் இன்றைக்கு குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், மனைவி என்ன சொன்னாலும் சரி, கணவன் என்ன சொன்னாலும் சரி, அதே போல் உங்களுக்கு இருக்கிற மாமன் மச்சான், அதாவது அப்பாவுடைய அண்ணன் தம்பிமார்களாக இருக்கட்டும், பூர்வீக சொத்துன்னு வரும்போது அவங்க மூலியமாக தான் வரும். அதே மாதிரி உங்களுடைய சகோதர சகோதரி மூலியம் வரும். இப்படி எந்த ஒரு விஷயம் வந்தாலும், அதாவது கணவன் மனைவிகிட்ட இருந்தாலும், முக்கியமாக தாய் தந்தையர் குழந்தைகள்கிட்ட இருந்தாலும், குழந்தைகள் தாய் தந்தையர் இருந்தாலும், அதே போல் உங்களுடைய அங்காளி பங்காளின்னு சொல்லப்படுற சித்தப்பா மகன், பெரியப்பா மகன், உங்கள் சகோதரர் யார் என்ன பேசினாலும் அமைதி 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 அப்படிங்கிற மாதிரி போயிடணும். அப்படி போயிட்டீங்கன்னா இன்றைய நாளில் இருக்கிற குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சகல பிரச்சனைகள்ல இருந்தும் நீங்கள் விடுபட்டு இன்றைய நாளை நீங்கள் ஒரு சிறப்பான நாளாக அமைச்சுக்கொள்ளலாம். இன்று புத பகவான் வழிபாட்டையும் விஷ்ணு பகவான் வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாளை உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைத்து கொள்ள முடியும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே. கன்னி ராசி எப்பயுமே மற்றவங்களை ஒரு கவர்ந்து இழுக்கக்கூடிய ராசி. ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணை கவர்ந்தெடுக்கும், பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணை, அதாவது எதிர்ப்பாளரை ஈர்க்கக்கூடிய ராசியாக கன்னி ராசி காணப்படுது. இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய நாள். மனக்குழப்பங்கள் இருக்கக்கூடிய நாள். என்ன செய்கிறதுனே தெரியாமல் குழம்பி போய்க்கு இருக்கக்கூடிய நாள். இதனால என்ன நடக்கும்னா நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் சிறப்பாக இருக்காது. அப்போ தேவையில்லாத ஒரு முடிவுகளை எடுத்து தேவையில்லாமல் பேச போயிட்டு தேவையற்ற விடயங்களை செய்ய போயிட்டு இதனால பிரச்சனைகள் உருவாகும். அது எங்கே உருவாகும்? கணவன் மனைவி இடத்தே தாம்பத்தியத்தில் உருவாகும், வீட்டில் உருவாகும். அப்போ நிதானத்தை கடைப்பிடிக்கணும். கணவன் மனைவி கிட்ட ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். அப்போ என்ன செய்யணும்? இன்னைக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு மோசமாக செய்ய போகிறீங்க, அதாவது யாருமே உங்களுக்கு செய்ய மாட்டாங்க, சொந்த காசுல சூனியம் வைக்கிறேன்னு சொல்லுவாங்க, அதை நீங்களே வச்சுக்கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் நிதானமும் அமைதியும் தெய்வ வழிபாடு முக்கியம். தியானம்ங்கிறது ஒரு முக்கியம். அதாவது இன்றைக்கி நீங்கள் மௌன விரதம் கூட இருக்கலாம். மௌன விரதம் இருந்தாலே இன்றைக்கி உங்களுக்கு நாள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா எந்த எண்ணத்தையும் போட விடாதீங்க, எந்த யோசனையும் போட விடாதீங்க. ஏன் கணவனாக இருந்தால் மனைவியை, மனைவியாக இருந்தால் கணவனை சந்தேகப்படக்கூடிய நாளாக கூட இன்றைக்கி இருக்குது. திடீர்னு ஒரு சந்தேகம் வரும், இவர் வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு ஒழுங்காக வாராரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம், வீட்டில் இருக்க மனைவி எவன் கூடயாவது பேசுகிறாளாங்கிற ஒரு சந்தேகம், இப்படியெல்லாம் வரும். இந்த சந்தேகத்திலேருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கொள்ள அமைதியை கடைப்பிடிங்க, நிதானமாக யோசிங்க. இந்த நாளை மேலும் சிறப்பான நாளாக அமைச்சு கொள்றதுக்கு உங்களுடைய லக்னம் அல்லது ராசியின் அதிபதினு சொல்லப்படுற கன்னி லக்னத்தின் அல்லது கன்னி ராசியின் அதிபதினு சொல்லப்படுற புதன் பகவானை பிடிங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி தான் உங்கள் லக்னத்தை பலமாக வச்சுக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறது. அப்போ லக்னாதிபதி வழிபாடு, செய்வது இன்றைக்கு சிறப்பு. அப்போ லக்னாதிபதியின் அதிபதி அதிதேவதை அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து விஷ்ணு பகவான். பக்கத்தில் இருக்க விஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு புதன் பகவானுக்கு ஒரு நெய் தீபத்தை போட்டு, முடிஞ்சால் கொஞ்சம் பாசி பயிரையும் சேர்த்து போட்டு அதில் தீபத்தை ஏற்றிட்டு அப்படியே விஷ்ணு பகவானையும் சுற்றி லக்னாதிபதி பலம் படணும், என்னுடைய மன உறுதி பலப்படணும், எனக்கு தெளிவான சிந்திக்க மாற்றலை கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் விஷ்ணு பகவானை இன்னைக்கு மற்றும் புதன் பகவானை வழிபடும் முறை இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். துளாராசி நேயர்களே, எதையும் எடை போட்டு பார்க்கக்கூடியவர்களே, தராசுங்கிறது எல்லாத்தையும் எடை போட்டு பார்க்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. எது மூலியமாக யோகம் கிடைக்கும்னா, வீணாக செலவழிச்சுக்கிட்டு இருந்த நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் செலவை கொஞ்சம் குறைச்சி கொள்ளக்கூடிய நாளாக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வீண் விரயங்கள் செய்ய மாட்டீங்க. அப்படியே விரயம் நடந்தாலும் அந்த விரயம் எது மூலியமாக இருக்குன்னா அது செலவாக இருக்கும், சுப செலவாக இருக்கும். ஒரு கல்யாணத்துக்காக வேண்டியோ, ஒரு வாகனத்துக்காக வேண்டியோ, வீடை புனரமைப்பதிலையோ, இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய ஆடை அலங்காரம்னு, அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க பர்சனல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களையோ செய்கிறதுக்கான நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி, அது ஒரு நிம்மதியான தூக்கம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட முயற்சியின் மூலியமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். அதாவது பிரயாணங்கள் மூலியமாக லாபங்களை அடையக்கூடிய நாளாக இருக்குது. வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக இருக்குது. நிம்மதி, மன நிம்மதி, மனசாந்தி. ரொம்ப நாளாக ஒழுங்காக தூங்கவே இல்லைன்னு சொல்லுவோம், இன்றைக்கி நல்லா தூங்கக்கூடிய நாள். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு சுற்றுலா, குடும்பத்தோட ஒரு சுற்றுலா போயிட்டு நல்லா சந்தோஷமாக என்ஜாயின்னுவாங்க ஆங்கிலத்தில், பண்ணிட்டு மன நிம்மதியாக வந்து இருக்கக்கூடிய நாள், படுத்து உறங்கக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாளாக சந்திக்க முடியாத நண்பர்களை இன்று சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள தர்மசாஸ்தா அப்படிங்கிற ஐயப்பன் வழிபாடும் சூரிய பகவான் வழிபாடையும் இன்றைக்கு செய்யுங்க. அதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு உங்களுடைய ஆழ் மனசில் நிறைய ஆசைகளை கொட்டி கொட்டி வச்சுருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஆழ் மனசில் ஆசை இருக்கும், எனக்கு அப்படி செய்யணும், வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், நல்ல பிராண்டட் அப்படின்னு சொல்லக்கூடிய உடைகளை ஆடைகளை அணியணும், அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வரணும், அதாவது உல்லாச பயணங்கள் போயிட்டு வரணும். இப்படி நிறைய ஆசைகளை கொட்டி வச்சு மனசில் கொட்டி வச்சுருப்பீங்க. இன்றைக்கு அதுகளை நீங்கள் வெளிப்படுத்துறது மூலியமாக உங்கள் குடும்பத்தில் சில இன்னல்களும் பிரச்சனைகளும் வர ஆரம்பிக்கும். அதனால உங்கள் ஆசைகள் மூலியமாக ஆசைகளை குடும்பத்தில் திணிக்காமல் இருங்க. அதாவது நிறைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு டாக்டராக ஆசைப்பட்டேன், நான் ஒரு வக்கீலாக ஆசைப்பட்டேன், நான் ஒரு இன்ஜினியராக ஆசைப்பட்டேன், என்னால் தான் முடியலை, பிள்ளைகளே நீங்கள் வந்து அதை படித்து டாக்டர் ஆகணும். அவங்களுடைய ஆசைகளை கேட்காம, அவங்களுடைய கனவுகளை நீங்கள் வந்து கேட்காம, லட்சியங்களை கேட்காம உங்கள் ஆசைகளையும் கனவுகளையும் அவங்களுக்கு திணிக்கிறீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்திய நாளில், அதாவது அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 4 வயசு 5 மணிக்கு 5 வயசு ஆகும்போது தான் ஒரு குழந்தைய ஒரு பாடசாலை அப்படிங்கிற, அதாவது பாலர் பாடசாலைன்னு கொண்டு போய் போடுவோம். ஆனால் இன்றைக்கு 2 வயசான 3 வயசான அது நடக்கவே பேசவே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கும். அந்த குழந்தைகளை கொண்டு போய் கல்விகளை போடுறோம். ஏன்? என் புள்ள பின்னாடி நல்லா இருக்கணும். பின்னாடி நல்லா இருக்கணும்னா நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. அவங்கள குழந்தை பருவத்தில் குழந்தைய வாழ விடுங்க. அந்த மாதிரியான விஷயங்களை இன்றைக்கு திணிக்காதீங்க. ஏன்னா ராசி பலன் நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்கள் அதை பற்றி கூற முடியாது. அதனால் இன்றைய இதில் ராசி பலனில் உங்களுக்கான ஒரு விஷயம், உங்களுடைய கனவுகளையும் ஆசைகளையும் உங்கள் குடும்பத்தில் திணிக்காமல் இருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். மேலும் உங்கள் நாளை சிறப்பாக அமைச்சுக்கொள்ள சிவபெருமான் வழிபாடு மற்றும் சனி பகவான் வழிபாடு செய்வதன் மூலியமாக இந்த ஆழ் மனசு ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து இன்றைக்கி ஒரு கட்டுப்பாடு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வியாபாரத்தில் சில இன்னல்களும் பிரச்சனைகளும் வர ஆரம்பிக்கும். அந்த இன்னல்களையும் பிரச்சனையும் காரணமாக உங்களுடைய மன குழப்பங்கள், மனசில் ரொம்ப பாதிப்புகள் ஏற்படும். முடிவுகளை தவறாக ஏற்படுங்க. எதிர்பார்த்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மூலப்பொருள் உங்கள்கிட்ட கிடைக்காம இருக்கலாம். உங்களுடைய தொழிலாளர்கள் இன்று கொஞ்சம் மந்த நிலையில் வேலை செய்யலாம். ஒரு பொருளை இன்றைக்கு நீங்கள் வந்து விநியோகித்துன்னு நினச்சிருப்பீங்க, அது தயாராக இருக்கலாம். கணக்காளர்கள் கணக்கில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த மாதிரியான குழப்பத்தினால உங்களுக்கு வந்து சில மன சஞ்சலங்கள் ஏற்படும். உங்கள் மனம் தெளிவாக இருக்காது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குழம்புன குட்டையில் மீன் பிடிக்க இயலாதுன்னு, அதுதான் இன்றைக்கி உங்கள் நிலை. அப்படி இருக்கும்போது மீன்கிறது இன்றைக்கு உங்களுடைய எண்ணம், சொல், செயல்களை அமைகிறது. அப்படிப்பட்ட அந்த எண்ணம், சொல், செயல்களை இன்றைக்கு வந்து நீங்கள் அமைதியாக இருக்கணும். அதாவது முடிவுகளை எடுக்காதீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் இன்றைக்கு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இன்றைய நாளில் அமைதி, பொறுமை, அவசரம் தேவையில்லை. அமைதியும் பொறுமையாக இருந்தால் போதும், அவசரப்படாதீங்க. இன்றைய நாளை மேலும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைத்துக்கொள்ள குரு பகவான் வழிபாடு. ஏன்னா உங்களோட மனக்குழப்பங்களை தீர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு அல்லது ராசிக்கு அதிபதினு சொல்லப்படுற குரு பகவானை இன்றைக்கு நீங்கள் வழிபடுங்க. அதோட வியாபாரத்திற்கும் தனக்காரகன் அல்லது தனக்காரகன் தனப்பகாரகன் என்று சொல்லப்படுற குரு பகவான் அவர் இன்னைக்கு உங்களுக்கான குழப்பங்களை சீப்பார். அடுத்தது ஜீவனக்காரகன் என்று சொல்லப்படுகிற சனி பகவான், அவர் தான் தொழிலுக்கு அதிபதியாக இருக்கிறார். நாம் என்ன தொழில் செய்யணுங்கிறத முடிவு பண்ணக்கூடியவர் அந்த சனி பகவான். அப்போ உங்களுக்கு லக்னத்துக்கு அதிபதியான குரு பகவானையும் சனி பகவான் வழிபாட்டையும் அதோடு சிவபெருமான் வழிபாட்டையும் நீங்கள் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் சில மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு கொள்ளலாம். அடுத்தது மகர ராசி நேர்கள். மகர ராசி இன்றைக்கு உங்களுக்கு யோகமான நாள். தந்தை மூலியமாகவோ தந்தை வழி உறவுகள் மூலியமாகவோ சில நன்மைகள் உங்களுக்கு நடக்க இருக்கும். அதாவது நீங்கள் வெளிநாட்டு கல்வி அல்லது பட்டய கல்வி அப்படின்னு சொல்லப்படுற மேல் படிப்புக்கு இன்றைக்கு தயாராகி கொண்டிருந்தால் அதுக்கு உங்கள் தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தைக்கு சரியான நேரத்தில் பணம் கிடைச்சி தந்தை மூலியமாக நீங்கள் யோகங்களை அடையக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அப்படின்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு அல்லது மேல் படிப்பிற்கு விண்ணப்பிக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட தந்தை வழி உறவினர், அதாவது உங்களுடைய சித்தப்பாவோ அல்லது பெரியப்பாவோ, தந்தையோட கூட பிறந்த அத்தையோ இல்லை அவங்களுடைய மகன் மகள்மாரோ, நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு கல்லூரியில், காலேஜில், யூனிவர்சிட்டி, பல்கலைக்கழகத்திலேயோ உனக்கு நான் சீட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இருக்குது. அப்போ இன்று உங்களுடைய கல்விகள், அதாவது பட்டய கல்வி அல்லது மேல் கல்விங்கிற விஷயத்தில் நீங்கள் அவதானம் செலுத்தக்கூடிய நாளாகவும் அதில் வெற்றி அடையக்கூடிய நாளாகவும் இருக்குது.
அதாவது மேல் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு செல்வதற்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அப்போ இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஏதாவது மேல் பட்டய கல்வியில் அல்லது மேல் கல்வியில் வந்து நீங்கள் வந்து ப்ரொஜெக்ட், ரிசர்ச் ப்ரொஜெக்டுன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை இன்றைக்கு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம். அதுக்கான தேர்வுகளை செய்யலாம். இன்றைக்கு உங்களுக்கு சிறப்பான நாளாக கல்வி இல்லை சிறப்பான நாளாக இருக்குது. மேலும் இதை உங்களுக்கு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள சிவபெருமான் மற்றும் ஐயப்பன் வழிபாடு செய்வது உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். கும்பராசியினர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய நாள். சில சில விபத்துக்களை சந்திக்கலாம். அதனால் வாகனத்தில் போகிறவங்க, இயந்திரங்களில் வேலை செய்கிறவங்க, வீட்டில் சமையல் பண்ணக்கூடியவங்க, வீட்டில் மட்டும் இல்லை ஹோட்டல்களில் ரெஸ்டாரண்ட்களில் சமையல் பண்ணக்கூடிய நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கையாளணும். ஏன்னா சில சில விபத்துக்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. இன்றைய நாளை நீங்கள் மேலும் நன்மையான நாளாக மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் இன்று சிவபெருமான் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு செய்வது இன்றைக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மீன ராசி நேயர்களே, இன்று உங்களுடைய மனைவி மூலியமாக அல்லது மனைவி குடும்பத்தின் மூலியமாக உங்களுக்கு சில சில மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் ஏற்பட இருக்குது. அதனால இன்றைக்கு நாளை நீங்கள் வந்து மனைவி இடம் அல்லது கணவன் இடம், மனைவியாக இருந்தால் கணவனிடம், கணவனாக இருந்தால் மனைவியிடம் கொஞ்சம் அமைதியையும் பொறுமையையும் அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்குற நிலைமையில மட்டும் இருந்தால் போதும், எந்த செயலையும் செய்ய போயிடாதீங்க. முக்கியமாக சொந்த தொழில் செய்கிறவர்கள் இவர்களின் அறிவுரையை இன்று ஆலோசனைகளை கேட்காம இருக்கிறது நல்லது. இந்த நாளை மேலும் சிறப்பான நாளாக அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி வழிபாடு, சுக்கிர வழிபாடு, சிவசக்தி வழிபாடு செய்வதன் மூலியமாக இன்றைய நாளை சிறப்பான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை, அதாவது குழந்தைகளுக்கு நம்மளுடைய ஆசையை திணித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே இன்றைக்கு விளக்கமாக பார்த்துருவோம். கடகராசியில் நான் அந்த விஷயத்தை சொல்ல வந்தேன். அப்போ அந்த விஷயத்தை இன்றைக்கி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். உங்களுடைய ஆசைகளை அவர்கள் திணிக்காதீங்க, நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுங்க. குழந்தை பருவத்தில் குழந்தைகள் குழந்தைகளாக வாழ வேண்டும். அதை விட்டுட்டு காலையில் எழும்புனோன்னு படிப்பு, அது பிறகு பாடசாலையில் வந்த உடனே திருப்பி பிரத்யேக பருப்பு, இப்படி அப்புறம் ஆன்லைன் கிளாஸஸ். இப்போ இன்னும் ஆன்லைன் வந்துச்சு. வீட்லேயே ஆன்லைனில் 8-9 மணி வரைக்கும் கிளாஸஸ், அப்புறம் ஹோம்ஒர்க்கு, இப்படி வீட்டு பாடங்கள், இப்படி அவங்களுக்கு அவங்க குழந்தை பருவத்தை அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகள் இன்றைக்கி இருக்குது. அந்த குழந்தை பருவத்தில் அவங்க எவ்வளோ சுறுசுறுப்பாக, அதாவது ஆங்கிலத்தில் ஆக்டிவ்னு சொல்லுவாங்க, அந்த ஆக்டிவாக இருக்கிறாங்களோ அதுதான் பிற்காலத்தில் அவங்கள ஒரு உடல் வலுவிக்க ஒரு ஆண்மகனாகவோ அல்லது பெண்கள் வீட்டு வேலைகளை திறன்பட செய்வதோ, இப்போல்லாம் பெண்கள் வீட்டு வேலை செய்வதை விட தொழில் நிறுவனங்களில் சில சில கண்டுபிடிப்பு விஞ்ஞானத்தில் அவங்க அந்த இடத்துல ஆக்டிவாக ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கான விஷயங்கள் அங்கே நடக்கும். அப்படி நடக்கணும்னா குழந்தைகளை குழந்தை பருவத்தில் குழந்தையாக வாழ விடுங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிக் கொடுங்க. அதை சொல்லிக் கொடுக்கத்தான் அறநெறி வகுப்புகள் இலங்கை பூரா இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சகோதர மத முறைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது பௌத்த மதத்தில் பார்த்தீங்கன்னா தாம் பாசலை அப்படின்றத அனுப்பி வச்சுருவாங்க. கட்டாயம் தாம் பாசலை போகணும். ஏன்? மதம் அங்கே முக்கியம் இல்லை, அங்கே போய் அவங்க கட்டுறது ஒரு அறநெறி. அதே மாதிரி கிறிஸ்துவ மதத்தில் சண்டே கிளாஸ் அப்படின்னாலே அவங்க சர்ச், அவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்கள்லையோ போயிட்டு இதை மாதிரி விஷயங்களை படிப்பாங்க. அதே மாதிரி முஸ்லீம் மதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரான் வகுப்புகள் அல்லது அவங்களுக்குன்னு பிரத்யேகமாக இந்த வகுப்புகள் இருக்குது. ஆனால் நம்மளுடைய இந்து மதத்தில் ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அறநெறி பாடசாலைக்கு அனுப்புகிறதோ அறநெறிக்கு அனுப்புகிறதையோ விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கல்வி இதில் திணிக்கிறாங்க. அப்போ வாழ்க்கை கல்விங்கிற ஒரு விஷயம் அது நல்ல கல்வியாக இருக்கணும் தவிர மனிதனுக்கு ஒரு ப்ரெஷரையோ அவனுடைய தன்மையை இழக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. உங்களுடைய ஆசைகளை உங்களுடைய குழந்தைக்கு திணிக்காதீர்கள். குழந்தையை குழந்தையாக வாழ விட்டீர்கள்னா எதிர்சாரத்தில் நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து, அறநெறிகளுக்கு சொல்லிக் கொடுத்து, அறநெறி பாடசாலைக்கு அனுப்பி அவங்களை தெளிவுபடுத்த முடியும். ஒரு நல்ல பிரஜையை, நல்ல மனிதனை உருவாக்குங்கள். ஒரு ஒர்க்கிங் மெஷினை உருவாக்க வேண்டாம். வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரத்தில் ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.